திரு காந்தராஜ், எப்படி பாக்குறீங்க ராகுல் காந்தியினுடைய உரை?
நம்பியார் வசனங்க திரும்பி தப்பா சொல்றீங்களே.
கரெக்ட், உங்களுக்கு தான் இதெல்லாம் தெரியும். பாத்தீங்களா, நான் தப்பு தப்பா இருக்கேன், அதனால தான் BJP யில் இருக்கேன். இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுனால நீங்க கரெக்டா congress ல இருக்கீங்க.
சரி,
அது தெரிஞ்சதுனால ஆமா தப்பு தப்பா சொல்றீங்க.
அதை அதை நான் அதை நான் ஏற்றுக்கிறேன். இப்போ அவர் கடைசியாக சொன்னதை நான் ஏற்றுக்கிறேன்.
பி
ம்,
தப்பு தப்பாக பேசுறதுனால தான் பாஜகவில் இருக்கிறேன்னு சொன்னார்.
பி எஸ் வீரப்பா வஞ்சிக்கோட்டை வாலிபன்ல சொன்னது சபா சரியான போட்டி.
அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு.
மந்திரிகுமாரி படத்துல சொன்ன நம்பியார் சொன்னது நீங்க சொன்ன வசனம்.
ஓகே,
இது மாதிரி தான் உங்க விமர்சனமே இருக்கு.
சரி சரி, ஓகே திருவேல் சார், ஆ பேசுங்க டாக்டர் காந்தராஜ்.
இல்லை, அவர் கரெக்டாக அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டார். நான் தப்பாக பேசுறதுனால தான் பாஜகவில் இருக்கேன்னு சொல்லிட்டாரு.
இல்ல இல்ல,
ம்,
அதுக்கு நன்றி உங்களுக்கு, மிகுந்த மிகுந்த நன்றி.
கெட்டதை பத்தி தப்பா சொன்னதுனால நான் பாஜகவில் இருக்கேன்,
இல்லை, எதுவாக இருந்தாலும் இப்படி தான் திசை திருப்பணும் இல்லையா?
தப்பு தானே?
இதே தான், அதான் அதான் இதே தான் ராகுல் காந்தி அங்கே சொன்னார்.
வீரப்பா அவர் தானே ஓபன் பண்ணார்,
அதை திசை திருப்பி பிரைம் மினிஸ்டராக இருக்கவர் சொன்னார், பொதுவாக பேசாதுங்க, உங்கள் லாங்குவேஜில் வர்றேன்.
வீரப்பா அவர் தானே ஓபன் பண்ணார்.
இப்போ நான் சொன்னது உடனே நீங்கள் இப்போ பிரித்து பேசுனீங்கல்ல, தப்பா பேச தப்பா இது வந்துருச்சு அப்படின்னு.
ஓ ரைட்டு, நீங்க எல்லா காங்கிரஸ்காரையும் திட்டக்கூடாது, இந்த நாடும் வீடும் நாசமா போகணும்னு நினைக்கிற சில காங்கிரஸ்காரரை மட்டும் சொல்லணும்,
ஆ அதே தான் அதே தான் இப்போ modi யை modi கிட்ட ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு ஒரு
சரி சரி சரி
நான் ஒத்துக்கிறேன்.
பிரைம் ஒரு பிரைம் மினிஸ்டர் உங்க நீங்க இரு இந்துக்கள்னு சொல்லிக்கிறீங்களேயா, இதுதான் ஐயா இந்துவா இந்து அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
சரி. ம் ம்
இந்தியில அப்படி சொல்லணும்,
நீங்க உடனே நீங்க சார் உடனே ஹிந்தி தெரியாதுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க சார், எங்களுக்கு ஹிந்தி தெரியும் சார். சிவம் படத்தை காட்டுனதுல என்ன சார் தப்பு? சிவம் படத்தை காட்டக்கூடாதுன்னு ஏன் சொன்னீங்க? ஏன் ஏன் சொன்னாரு?
நான் சொல்லவே இல்லையே.
அவர் எடுத்து காட்டினாரு, காட்டக்கூடாது காட்டக்கூடாதுன்னு சொன்னாரு.
காட்டினால்
சபாநாயகரே,
நான் காட்டுறேன் அப்படின்னு காட்டினாரு.
ஏற்படும் கார்பிடனால் ஏற்படும் பெரிய விஷயத்தை பத்தி சொன்னேன்.
இல்லை இல்லை, சரி சரி, இல்லை இல்லை இல்லை, இருங்க இருங்க இருங்க, இல்லை,
ஆ உங்களுக்கு ஏன் கோபம் வந்ததுன்னா அதில் அபயஹஸ்தம் இப்படி காட்டுறா அப்படி, அதுதான் எங்க சிம்பல்னார், காங்கிரஸோட சிம்பல்னாரு.
ம்
உங்களுக்கு மூஞ்சி செத்து போச்சு, மூஞ்சி செத்து போச்சு, அதோட காலி.
வெங்கடாசலபதி கூட
நீங்க modi மூஞ்சி அந்த இடத்துல ஒரு க்ளோஸ்அப் காட்டினாங்க. சார்பட்டா பரம்பரை படத்துல காட்டுவாங்க. ஆர்யா சொல்லுவார், உன் கண்ணில் பயத்தை பார்த்துட்டேன் ஐயா, உன் கண்ணில் பயத்தை பார்த்துட்டேன், நடுங்கி போய் உட்காந்துருக்காரு. எனக்கு என்ன வருத்தம்னா, இப்படியெல்லாம் இந்த ராகுல் பண்றது என்னால் ஏற்றுக்கவே முடியாதுங்க. என்னைக்கோ ஒரு நாள் modi நாடாளுமன்றத்துக்கு வர்றாரு, இப்படியெல்லாம் பேசினார், மறுபடியும் வருவார் அவர், உடனே வெளிநாட்டுக்கு கிளம்பிடுவார், இதுதான் சாக்குன்னு கிளம்பிடுவார், வரவே மாட்டார். ஏன் இப்படி பண்றீங்க? அவர் என்னைக்கோ ஒரு நாள் வந்தார், முதல் முறையா ஒரு எதிர்கட்சி பேசுறதுக்கு ஒரு பதில் அளிக்கிறதுக்கு எந்திரிச்சார் பாருங்க. அதுதாங்க ராகுல் காந்தியோட வெற்றி, அதுதாங்க ராகுல் காந்தியோட வெற்றி. அமித்ஷா அமித்ஷா நாட்டுடைய சர்வாதிகாரியின் பேர் எடுத்த அமித்ஷா அவர் எந்திரிச்சு பதில் சொல்ல வச்சு பப்பு பப்புன்னீங்க வச்சாரு பாருங்க ஆப்பு, என்ன மாதிரி ஆப்பு, நடக்கலையே, முடியலையே. அந்த சின்ன பையன் பேசுறதுக்கு நடுங்குறீங்களே, கேள்விக்கு பதில் வரலையே.
சின்ன பையங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
ஆ அதான் சின்ன பையன், முதிர்ந்த ஆளு, சின்ன பையனாட்டு பிஹேவ் பண்றீங்க. சின்ன பையன் வளர்ந்த முதிர்ச்சியோட பேசுற அப்படி அசிங்கமா இல்லை உங்களுக்கு?
எனக்கு முடிஞ்சிச்சு, எனக்கு வேலை முடிஞ்சிச்சு.
அது முடிஞ்சது, அவ்வளோதான்.
ம்
சின்ன பையன்கிட்ட உங்களால் சமாளிக்க முடியல. நீங்க இருக்கட்டும், அதெல்லாம் வேண்டாம்.
ம்
இன்னைக்கு அவருக்கு சொன்னதில் வெறுப்பை வளர்க்குறீங்க. நஃப்ரத் நஃப்ரத்துங்கிறார், வெறுப்பு வெறுப்பு, உன் பய பேச்சு பூரா வெறுப்பு. அதைத்தான் அவர் திருப்பி திருப்பி சொன்னார். சிவனுடைய திருசூலத்தை விவரிக்கிறார். பாம்பை கழுத்தில் போட்டிருக்கார், பாம்பு பயங்கரமானது இருந்தாலும் அதையும் நான் அன்பு காட்டி சரியாக்குவேன், அதனால தான் சிவன் கழுத்தில் பாம்பு இருக்குதுன்னார். எல்லாமே ஒவ்வொரு வரிக்கு வரி அழகாக கா சொல்றார். இந்து மதத்தை பற்றி இன்னைக்கு ராகுல் காந்தி பேசுனது நீங்க உங்க உங்களுக்கு நீங்க தாங்க வெக்கப்படணும். இந்து மதத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுதான்னு நீங்க முதல் ராகுல் காந்தி கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
அவர் சொல்ற இந்து மதம் எங்களுக்கு தெரியாது.
இது வேண்டாங்க, உங்களுக்கு வேண்டாம் வேண்டாம்.
எங்களுக்கு பரமசிவன் பாம்பு ஏன் அங்க இருக்குதுன்னு கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, அது தெரியும்.
அதுல இல்லை இல்லை உங்களுக்கு அது ஒத்து வராது, உங்களுக்கு அதில் ஒத்து வராது. அன்பே சிவன்ற சொன்ன இந்து மதம் உங்களுக்கு ஒத்து வராது. அடிக்கிறதா சிவன்றது தான் உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய மதம். அது அது கரெக்டாக இருக்குது, நீங்க அதை ஒத்துக்க மாட்டீங்க. அவர் தெளிவாக சொன்னார், பாம்பை கூட நீ பயப்பட வேண்டியதில்லை, அது கழுத்தில் போட்டு ப பரிதா ப பழக்க வச்சிருக்க அளவுக்கு நான் அவங்க காட்டுவேன் அப்படின்னாரு. வேலை அது சூலாயத்தை கூட வந்து வலது கையில் வச்சுக்கல, அவர் இடது கையில் வச்சுக்கிட்டு இருக்காருன்னாரு. எல்லாமே அன்பை அன்பை காட்டுறதுக்காக தான் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு தத்துவங்களை வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி அவ்வளோ அழகா சொன்னார். பதில் சொல்ல முடியல உங்களால, பேசாம உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க. நஃப்ரத் நஃப்ரத் இஸ்ஸா இஸ்ஸா, இதுக்கெல்லாம் எங்களுக்கு அர்த்தம் தெரியாதுன்னு நினைக்காது. எங்களுக்கும் தெரியுங்க, கொஞ்சம் கொஞ்சம் குதிரை வண்டிக்காரங்கிட்ட கொஞ்சம் ஹிந்தி கற்றுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது குதிரை கிட்ட பேசுவான் அவன், சல் சல் சல்லுமா, high high ஹைம்மா, குதிரைக்கு நல்லா புரியும்.
ஓ, குதிரை கிட்ட தான் பேசிட்டு இருந்தாரு அவரு.
ஆமா ஆமா,
சரி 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 சரி
நான் மனுஷங்கிட்ட பேசிட்டாருன்னு தப்பா நினைச்சிட்டேன்.
அதான் எழுத்து அப்படி உட்காந்துருந்து modi modi கிட்ட தான்
சரி சரி
ஐயோ,
பேசிக்கிட்டு இருந்தாரு.
சரி
கரெக்டாக தான் சொன்னீங்க, குதிரை கிட்ட தான் அவங்க பேசினாரு. எழுத்து அப்படி உட்காந்து இந்த குதிரையை கிட்ட அவர் குள்ளநெறின்னு சொன்னார், அது கோச்சிக்கிட்டீங்க.
சரி சரி இங்க வாங்க. இல்ல இல்ல என் இல்ல
இப்போ நீங்களே குதிரைன்னு சொன்னீங்க, கரெக்டாக இருக்குது.
இல்ல இதுல இருந்து நாடாளுமன்றத்துல ஒரு ஒரு விவாதம் நிர்வாக ரீதியிலா நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தெரியுதா? இப்ப திருச்சி வேலுசாமி கூட சொன்னாரு, நீ அடுத்து ஒரு பெண் சிங்கம் நாடாளுமன்றத்துக்கு வரப்போகுது, இனிமேல் என்ன கதியாக போறாங்கன்னு.
இதுக்கே இந்த கதின்னாக்கா ஒரு பென்ஷனுக்கு வந்தால் என்ன ஆவார்?
அப்ப நிர்வாக இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, அப்ப நிர்வாக ரீதியிலான விஷயங்கள் தவிர்த்து இனிமேல் நாடாளுமன்றம் இப்படித்தான் நடக்க போகுதா?
அவ்வளோதான் கஷ்டம்தான். ஒரு குறுக்கிட்டுறதுக்கு மன்னிங்க, குறுக்கிட்டுறதுக்கு மன்னிக்கணும். ஜனாதிபதி உரைக்கு பதில் சொல்லணும். நீங்கள் ஜனாதிபதி உரையில் என்ன இருந்தது?
ஆமா.
என்ன இருந்தது அன்னைக்கு? அங்கே என்னத்துக்கு அந்த அம்மா வந்து எமர்ஜென்சியை பற்றி பேசுகிறாங்க? நேற்று நடந்தது அது ஆக்கப்பூர்வமான பேச்சு. அது அந்த உரையில் என்ன இருந்தது? கவர்னரை பற்றி பேசினார்.
ஐம்பது வருஷத்தை அனுசரிச்சிட்டோங்க.
கவர்னர் என்ன, கவர்னருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது வெட்டி ஓட்டுறதுக்கு? அவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அவங்க வார்த்தையில கேட்குறேன். இவங்க யார்? இவர் யாருங்க? கவர்னர் சம்பளம் வாங்குற ஒரு ஆள், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் கொடுக்குற இதை அறிக்கையை படிக்கிறது தான் அவருடைய வேலையை தவிர, ஜனாதிபதி யாரா இருந்தானா ஜனாதிபதி அப்படிப்பட்டவங்க தான்.
இல்ல, நாம ஜனாதிபதிக்கு போயிடும்.
இது ஒரு ஒரு அப்பாயிண்டட் ஆஃபீஸர், ஒரு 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 பியூன் வேலைக்கு கூட படித்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணாதாங்க பியூன் ஆக முடியும். கவர்னர் வந்து யார் வேணாலும் ஆகலாம். அப்படிப்பட்டு உக்கா உக்காந்துக்கிட்டு இருந்த ஒரு ஆள் வந்து இங்கே வந்து சம்பளம் வாங்குற ஒரு ஆள் எப்படி வந்து அரசாங்கத்துக்கு விரோதமாக பேச முடியும்? அதை நியாயப்படுத்துறீங்களா நீங்க?
நம்ம ஜனாதிபதி ஏற்கனவே கவர்னரா இருந்தவங்க.
கவர்னராக இருந்தவங்க தாங்க வருவாங்க, அதெல்லாம் வேற. இங்க யாரை வேணாலும் போடலாங்க.
சரி சரி, இல்லை இல்லை நீங்கள் இங்கே இங்கே பார்த்து பேசுங்க. ஓகே ஓகே, இல்லை நான் என்ன கேட்குறேன், இல்லை காந்தராஜ்,
அதான் கேள்வி என்னங்கிறத புரிஞ்சுங்க. கவர்னர் கவர்னர் வந்து அப்பாயிண்டட் மேன், எலெக்டட்.
ம்
கோர்ட் என்ன சொல்லுச்சு? எலெக்டட் பார்ட்டி பாடிக்கு முன்னாடி கவர்னர் கேனாட் டாக் எனிதிங் தான் கோர்ட் சொல்லுச்சு.
ம் இல்லை டாக்டர் காந்தராஜ், இல்லை நான் என்ன கேட்குறேன், இங்கே வாங்க.
இதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கங்க. ராகுல் தெரியாம பேசிட்டார், தெரியாம பேசிட்டாங்களே.
சரி
உங்க பிரதம மந்திரிக்கும் உங்க உள்துறை அமைச்சருக்குமே ஒண்ணுமே தெரியலங்கிறதா இன்னைக்கு நடந்த வாதத்தில் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டது.
சரி, ஓகே ஓகே, நான் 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 மாற்று கருத்து வாங்கிட்டு வரேன்.
நம்ம பிரதமர்.
நம்ம பிரதமர் இல்லை, நாங்கள் ஓட்டு போடல.
திரு சரி திரு காந்தராஜ் நிறைவு கருத்து.
ஒன்றும் இல்லை, இந்த நாடாளுமன்றம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருது.
ம்
ஒரு எதிர்கட்சி தலைவர் போன அன்னைக்கு முந்தா நாள் பேசும்போது மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணாங்க. அதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் அப்போ பார்க்கும்போது என்னடா அது பழையபடி தான் இருக்கும் போல் இருக்கான்னு. யாரோ ஒருத்தர் தமிழ்நாட்டில் கேட்டாங்க, நீங்கள் நாற்பது பேர் போய் என்ன கிடிச்சிருவீங்கன்னாங்க. இந்த ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியல. கூட்டமாக எந்திரிச்சு முந்நூறு பேரும் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ நாடாளுமன்ற ஜனநாயகம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. எதிர்கட்சிக்காரர்கள் கேள்வி கேட்கிறார்கள்.
ம்
அண்ணா வசனம் எழுதினார், அரசே சாலையோரத்திலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகள் முகத்திலே ஆயிரம் கேள்விக்குறிகள், அந்த கேள்விக்குறி சற்றே வளைந்தால் அது அறிவாளாக மாறிவிடும், ஜாக்கிரதை அப்படிங்கிறதா இன்றைக்கி ராகுல் காந்தி சொல்லியிருக்கார். ஜாக்கிரதையாக இருங்கன்றாரு. அபயாஸ்தம்ன்றது வந்து சிவன் காட்டினாரு. அது எங்கே இதில் இருக்குதுங்கிறது தேர்தல் நேரத்தில் சொல்கிறத வந்து இன்னைக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்துறாரு. இந்துத்துவான் பேசுறியா, இது தெரியுமா உனக்குன்னு கேட்குறாரு. இதுவே தெரியாத உட்காந்துக்கிட்டு இது வந்து தேர்தலில் பேசுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஆக இன்னைக்கு இடி இடிக்க ஆரம்பிச்சிருக்குது.
ம்
நாளைக்கு மழை பெய்யும், அது புயலாக மாறும்.
ம் ம்
அந்த புயல் யார், அந்த புயல் காற்றில் யார் கா அப்படியே துண்டு சீட்டு மாதிரி போய் எங்கே போய் பறந்து போவாங்கன்னு தெரியல.
ம்
அவர் நல்ல ஆரோக்கியமான ஆரம்பமாக எனக்கு படுகிறது, நல்லா இருக்குது.
ம் ம்.
ராகுல் காந்திக்கு பொதுமக்கள் முறையில், பொதுமக்கள்ங்கிற முறையில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கேட்பார் என்று போய்கொண்டிருந்த தட்டு த தரிகட்டு ஓடிக்கொண்டிருந்த ஒரு குதிரையை அடக்குகின்ற கடிவாளமாக நீங்கள் அமைந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள், நன்றி உங்களுக்கு.